சிவ சிவா. சமீப காலமாக சங்கி என்ற சொல் ஒரு இழி சொல் போல் பல்வேறு ஊடகங்களிலே ஒரு மாயை தோற்றத்தை ஏற்படுத்தி சுட்டப்பட்டு வருகிறது. இதை நாம் வந்து மிகவும் கவனமாக அணுக வேண்டும். வேதநெறியின் கீழ் ஆழக்கூடிய பல்வேறு வகைப்பட்ட மக்களுக்கு, பிரிவினர்களுக்கு அந்த சங்கி என்ற சொல்லால் ஒரு திருக்கூட்டத்தாரை இடித்தும் பழித்தும் பேசுவது தவறு என்பதை உணர வேண்டும். அவர்களுக்கு என்ன கொள்கை? தேசம்தான் முதல் கொள்கை, அடுத்தது சமய காப்பு, தேசக்காப்பு. தேசக்காப்பா சமய காப்பா என்றால் தேசக்காப்பு. ஏனென்றால் தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையாக எந்த இடையூறும் பகையால் நலியாமல் வாழ வேண்டும் என்பது அவர்கள் குறிப்பு. எங்கு இடர்பாடு ஏற்பட்டாலும் முதலில் நிற்பவர்கள் அவர்கள்தான். இதை நாம் வந்து பல்வேறு இடங்களில் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அவர்களை இழுத்து பழித்தும் பேச வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு அப்படியே அரசியல் ரீதியாக வேறு நபர்கள் ஏதாவது பேசுவதனால் பேசிவிட்டு போகட்டும். உங்களுக்கு அரசியல் அந்த இதில் உடன்பாடு இல்லை என்றால் வேறு சொல் சொல்லை பயன்படுத்துங்கள். இந்த புனிதமான சொல்லை சங்கம் வளர்த்து அங்கே மதுரையிலே தலைமை தாங்கி பெருமான் வளர்க்கவில்லையா? அந்த சொல் இழி சொல்ல? சங்கம் என்றால் கூட்டம் என்று பெயர். அதை அடியவர்கள் மீதே வந்து ஏற்றி சொல்கிறார். பாடவல்ல பத்தர்கள் பாரிதன் மேல் சங்கமொடு நீடி வாழ்வர் தன்மையினால் அவரே என்று திருச்சிரபுரம் பதிகத்திலே முதல் திருமுறை நாற்பத்தி ஏழாவது பதிகம் பதினோராவது பாடல் ஞானசம்பந்தர் சுட்டியிருக்கிறார். சங்கரன் என்பதற்கு சுகம் செய்பவன் என்று பேர். சங்கரி அம்பிகைக்கு உயிர் கூட்டங்களை எல்லாம் கூட்டி எல்லாவற்றுக்கும் சுகம் செய்வதற்கு தான் உலகத்தை நடத்துகிறார். சிந்திக்க வேண்டும்.